அன்புக்கினியோர்க்கு வணக்கம். டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம் 4ல் கலைச்சொற்களை பற்றி வினாக்கள் வருது. 12ஆம் வகுப்பு பாடநூலில் இருக்க கலைச்சொற்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரிப்ஷன் உறுப்பினர் கட்டணம். ஃபிக்ஷன் புனைவு. பயோகிராஃபி வாழ்க்கை வரலாறு. அர்ச்சீவ் காப்பகம். மேனுஸ்கிரிப்ட் கையெழுத்து பிரதி. பிபிலியோகிராஃபி நூல் நிரல். லாபி ஓய்வறை. செக் அவுட் வெளியேறுதல். டிப்ஸ் சிற்றீகை. மினி மீல்ஸ் சிற்றுணவு. பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. விசா நுழைவு இசைவு. டொமஸ்டிக் ஃப்ளைட் உள்நாட்டு வானூர்தி. கன்விக்ஷன் தண்டனை. ஆர்டிஸ்ட் கவின் கலைஞர். அனிமேஷன் இயங்கு படம். நியூஸ் ரீல் செய்தி படம். சினிமேட்டோகிராஃபி ஒளிப்பதிவு. டெபிட் கார்டு பற்று அட்டை. டிமாண்ட் டிராஃப்ட் கேட்பு வரைவோலை. டெல்லர் விரைவு காசாளர். மொபைல் பேங்கிங் அலைபேசி வழி வங்கி முறை. இன்டர்நெட் பேங்கிங் இணைய வங்கி முறை. ஸ்டாம்ப் பேட் மைப்பொதி. ஸ்டேப்லர் கம்பி தைப்பு கருவி. ஃபோல்டர் மடிப்புத்தாள். ஃபைல் கோப்பு. ரப்பர் ஸ்டாம்ப் இழுவை முத்திரை. எரேசர் அழிப்பான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.